Mangadu ஊரை சேர்ந்த திரு நா. கோவிந்தராசன் ஐயா அவர்களுடைய கேள்வி. சைவ சமய திருமுறை ஆசிரியர்கள் 27 பேர் அருளிய மொத்தம் 966 பதிகங்கள் 18,409 பாடல்கள் இருக்க, தாங்கள் manickavasagar அருளிய 8ஆம் திருமுறையான திருவாசகத்தை மட்டும் தேர்ந்தெடுத்து பரப்பி எல்லோரையும் நல்வழிப்படுத்துவதற்கான காரணம் என்ன? குறிப்பு, தங்களின் நிகழ்ச்சிகளில் அடியேனும் அதிகம் கலந்து கொண்டவன், ஈர்க்கப்பட்டவன்.
எங்களுக்கு எளிமையா இருக்குதுன்னு பிடிச்சிட்டேன் சார். thiruvasagam எந்த தத்துவத்திலையும் சொல்லாத தத்துவம், bramma தத்துவம். இன்னும் கேட்டா எங்களுக்கெல்லாம் எங்களை பத்தி நல்லா தெரியும், மட்டமான வஸ்து அது உயர்வான வஸ்துன்னு தெரியும். எங்க தன்மையை அப்படியே புட்டு புட்டு வைக்கிறது thiruvasagam தான். யாவர்க்கு மேலாம் அளவில்லாத சீருடையாய் யாவர்க்கும் கீழாம் இந்த அடியேனை யாவரும் பெற்றறியாத இன்பத்துள் வைத்தாய்க்கு எம்பெருமானே நான் மற்ற அரியேன் செய்யும் வகை நாயினும் கடையாய நாயேனை நயந்து நீதானே ஆட்கொண்டாய் மாயப்பிறவி உன்வசமே. சிவத்தை வணங்குறவ கனவுல கூட வேற தெய்வத்தை நினைக்க கூடாது. சிவத்தை நினைக்கிறவன் கனவுல கூட வேற தெய்வத்தை நினைக்க கூடாது. என் புருஷனாகிய அந்த சிவத்துக்கு நான் பத்தினியா வாழ்ந்தாதான் அது எனக்கு ஒத்தாசை பண்ணும். என்னுடைய புருஷன் அது பதி. அந்த பதிக்கு இந்த பசு வந்து மனைவி. ஆண் பெண்ணெல்லாம் வித்தியாசம் கிடையாது, அதுதான் எல்லாத்துக்கும் கணவன். அந்த பதியை மறுவக்கூடிய இந்த பசு ஏக பத்தினி விரதனா அது இருக்கிறா போல நானும் வந்து பத்தினியா இருந்தாதான் அது எனக்கு அனுகூலம் பண்ணும். கற்றா மனமென கதறியும் பதறியும் மற்ற ஒரு தெய்வத்தை கனவிலும் நினையாது இருக்கணும். அத்தேவர் தேவர் அவர் தேவர் என்று இங்கனே பொய்த்தேவு பேசுகின்ற இந்த பூதளத்தில் அந்த பக்தி எதுவும் இல்லாத எனக்கு என் பற்றற நான் பற்றி நின்ற மெய்யான தேவர்க்கு சென்று ஊதாய் கொத்தும்பின்னு சொன்னாரு. அருபரத்து ஒருவன் தான் இந்த அவனியில் வந்து இந்த உபதேசத்தை பண்ணா நம்மளுக்கு. மணிவாசகருக்கு கரும்பை வந்து பிரியப்படுறதுல ஒண்ணும் விருப்பம் அதுக்குன்னா அர்த்தம் இருக்கு. குழந்தைங்க சாக்லேட் கேட்கறதுல என்ன இருக்குதம்மா? ஒண்ணும் இல்லைல்ல. அது மாதிரி இந்த சாக்லேட்டை நாங்க எடுத்துக்கிட்டோம். அதுக்காக நாங்க மத்த பாகங்கள் எதுவும் சொல்லல. இனிப்பு பொருள்ல இதுதான் அடிபாகம் நல்லா இருக்குமா, மேல் பாகம் நல்லா இருக்குமா, எளிமையா எங்களுக்கு கிடைச்சிருச்சு. சந்தத்துல பாடுறோம்.
இப்படி ஆலாபன்னா எங்களுக்கு பண்ணி பண்ணோட பாட தெரியாது தேவாரத்தை. ஆனா இத்த பாடலாம் ஈஸியா. ஏறாரிளங்கிளியே எங்கள் பெருந்துரைக்கும் தீரா திருநாமம் தேர்ந்து உரையா.
ஆரூரன் செம்பெருமான்கள் மகளான் பார்க்கடலான் செப்புவபுரம் பெருமான் தேவர் பிரான் என்று.
ஏதமிலையின் சொல் மரகதம்.
ஓம் என்பதை நமச்சிவாய மந்திரத்திற்கு முன் மாணிக்கவாசக சுவாமிகள் பிரயோகிக்காதது ஏன்?
அஞ்சு எழுத்துக்கு உண்டான தத்துவம் தான் அந்த மந்திரம். நமச்சிவாய. அந்த மந்திரம் சொல்லும் பொழுது இனிக்கும். நம சிவாய, சிவாய நம, சிவாய நம. இதெல்லாம் வடமொழி, இங்க கிடையாது, தமிழ்ல கிடையாது எழுத்தது. காங்கா சா சாச்சாச்சி. நீங்க சொல்லும் பொழுது சிவாய நம, சிவாய நம, சிவாய நம.
மீன் வலை வீசிய காணவன் வந்து வெளிப்படுமாயிடிலே என்று வருகிறதே, வலை வீசுபவன் மீனவன் தானே, காணவன் யார்?
நக்கீரர் சொல்வார், அங்கம் புழுதிபட அருவாழை நெய்பூசி சங்கமன கீர் கீர் என அறுக்கும் நக்கீரனோ என் கருவியை ஆராய்ந்து சொல்லத்தக்கவன். என் கவியை ஏன்னா என்ன குலம்?
ஆராய்ந்து சொல்ல.
சங்கை அறுப்பது என்னுடைய குலம், இந்த சங்கரனாருக்கு ஏதுதான் குலம்? இப்பாடே பந்தி எம்பு கூடு புகழ் என் கிளியே ஒப்பாத சீருடையான் ஊர்வது என்னே.
எப்போதும் தேன் குழையும் சிந்தையராய் தெய்வங்கள் எதிர்வான் உறவி ஊரும் மகிழ்ந்து.
கோற்றேன் மொழிக்கில்லாய் கோதில் பெருந்துரைக்கும் மாற்றரை வெல்லும் படைத்தகரா.
ஏற்றாளர் கரைதான் நெஞ்சுருகமும் மலங்கள் பாயும் கல்வரைவான் கைகொள்வதே.
இன்பால் மொழிக்கெல்லாம் எங்கள் பெருந்துரைக்கும் முன்பால் முழங்கும் முறை செய்யம்பா.
பகை கலங்க தேடி பற்று ஓங்கும் பருமிக்க நாதப்பரனே.
ஆய மொழிக்கெல்லாம் அல்லோரும் அம்பர்தான் மேய பெருந்துறையான் மெய்த்தார்கள். சோலை பாசிங்கிளியே தூணீர் பெருந்துறைக்கும் கோலம் பொழியும் கொடி கூறா. ஏர்காட்டும் கோதில்லா ஏழாம் கோடி, ஏர்காட்டும் கோதில்லா ஏழாம் கோடி.
ஏறாம் கோடி.